வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து அந்த நாபி சக்கரத்தை சரி செய்யறது ரெண்டாவது வழிமுறை என்ன அப்படிங்கிறது. முதல்ல ஒரு வழிமுறை பார்த்தோம். இப்போ ஒரு அம்மா படுத்திருந்தாங்க, அவங்க பார்த்து சரி பண்ணி காமிச்சு. இப்போ தம்பி உட்காந்துருக்காரு, தம்பி வச்சு பாருங்க, கையை வச்சு பாருங்க, நாபி சக்கரம் வித்தியாசம் இருக்கான்னு நீங்க வச்சு பாருங்க. உங்களுக்கு நீங்க பார்த்து நீங்க தான் சொல்லணும்.
கொஞ்சம் ஏற்றமா இருக்கு.
எந்த எது ஏற்றமா இருக்கு?
வலது விரல், வலது விரல், வலது விரல்.
எந்த பக்கம் ஏற்றமா இருக்கு? ஏற்ற இறக்கம் இருக்கு. ரைட். இப்போ ஒரு எளிமையான சிகிச்சை இவருக்கு மெத்தட் சொல்லி கொடுக்க போறேன். பாத்தீங்கன்னா பாருங்க, நம்ம வந்து இந்த ரெண்டு காலை இழுத்தோம் இல்லைங்களா, படுக்க வச்சு, அதுக்கு பதிலாக சுஜோக் முறைப்படி இவை இரண்டும் கால்கள், இவை இரண்டும் கால்கள். அந்த கையில எடுத்துக்கிட்டோம்னா இந்த கையில இவை இரண்டுமே கால்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த கால்களை நாம வந்து என்ன பண்ண போறோம், அந்த அங்க பண்ணதுக்கு பதிலாக இந்த கால்களை இதை காலா நினைச்சு என்ன பண்ண போறோம், இங்க பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சுக்கிட்டு 1 2 3 4 5, இங்க பிடிச்சுக்கிட்டு 1 1 2 3 4 5. எதுக்கும் இன்னொரு கையிலேயே பண்றது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க பிரைமரி செகண்டரி பிரச்சனைக்காக வேண்டி என்ன பண்ண போறோம், மறுபடியும் இங்கே கையை காலை பிடிச்சுக்கிறோம். 1 2 3 4 5, 1 2 3 4 5. இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் அவரை செக் பண்ண சொல்றோம். செக் பண்ணுங்க கை எப்படி இருக்குன்னு பாருங்க, கேப் என்ன இருக்குன்னு.
சமமா இருக்கு.
சமமா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து ஒரு எளிய முறை. ஏன்னா இது வந்து எங்களோட கண்டுபிடிப்பான ஒரு முறை. சுஜோக் முறையில் நம்ம வந்து என்ன பண்றோம், நாபி சக்கரத்தை சரி செய்வது எப்படி. ஏன்னா நீங்க வந்து ஒரு இப்போ இவருக்கு வந்து இவர் காலை இவர் விரலை இழுக்கிறதுக்கு ஆள் தேவை. இப்ப என்ன ஆள் யாரும் தேவையில்லை. இப்ப என்ன பண்ண பாக்குறாரு, சரி என்ன பண்ண போறாரு, இதான் கால் முடிவு பண்ணாலும் அவரே என்ன பண்ணலாம், டக் டக் டக்குன்னு இழுத்துக்கலாம்.
ஆமாம்,
ரொம்ப ஒரு எளிய ஒரு சிகிச்சை முறை. இந்த சிகிச்சை முறையை வந்து அதனால தான் நாங்க சொன்னோம், சீன அழுத்த முறையும் சுஜோக் அழுத்த முறையும் ரெண்டும் ஏன் கம்பைன் பண்ணோம்னா, நாம இப்போ வந்து நாபி சக்கரத்தை பாத்தீங்கன்னா நம்ம சுஜோக் முறை எப்படி நம்ம என்ன பண்ணிருக்கோம், அடுத்து நம்ம வந்து நாபி சக்கரத்தை சரி செய்திருக்கின்றோம். மூன்றாவது இன்னொரு முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, தம்பி சும்மா அப்படியே படு, சும்மா படு, ஒரு கேஷுவலா படு, என்னன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் மக்களுக்கு. அதுக்காக இங்க பாருங்க, இந்த பார்க்கும்போது கேட்டீங்கன்னா நம்முடைய இந்த தொப்புள்ள தான் நமக்கு வந்து தொப்புள் எங்க இருக்கு, இந்த தொப்புளும் கை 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 நேரமா தொப்புளும் இந்த புள்ளியும் ரெண்டு பக்கமும் வந்து நூல் வச்சு அளந்து பார்க்கணும். அப்ப ஏற்ற இறக்கத்தை பொறுத்து என்ன பண்ண போறோம், நம்ம வந்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு எண்ணெய் போட்டு தடவி இதெல்லாம் இழுத்து விட்டு இதெல்லாம் பண்ணணும். இது ஒரு மெத்தடு. ரெண்டாவது கப்பிங் தெராபினா கப்பிங் வச்சு அந்த காத்தை எடுத்து அதை ரிலீஸ் ஆகிறதெல்லாம் பண்றதெல்லாம் ஒரு மெத்தடாக இருந்தது. எந்திரிங்க. இப்போ நம்ம அதெல்லாம் இல்லாம ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தம்பி நீங்களே பண்ண முடியுமா? அந்த கையை இந்த மாதிரி வரல இழுக்க முடியுமா பாருங்க. இது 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 ரெண்டும் தான் கால். அப்போ ஒன்னு ஒண்ணு அங்க இப்படி பிடிங்க, இப்படி பிடிச்சு அந்த மாதிரிதான். இது ரொம்ப எளிமையா பண்ணலாம் இல்லையா? கஷ்டம் இருக்கா?
எளிமையாக தான் இருக்கு.
கஷ்டம் ஒண்ணும் கிடையாது இல்லையா?
ஆமாங்க.
படுக்க வச்சு காலை தூக்கி வச்சு தூக்கிறத விட, படுக்க வச்சு இந்த நேற்று இறக்கத்தை அழுக்கிறத விட இது ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய முறை அப்படிங்கறதான் இந்த முறையை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.